நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். சனி வக்ரமானது மகர ராசி என்ன மாதிரி செயல்படும்? மகர ராசி மகர லக்ன நேயர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவையும் சனி வக்ரமானவரையும் குரு பார்வை செய்கிறார். ஸோ குரு பார்வை செய்யறதுனால ஓரளவுக்கு இந்த சனி வக்ரம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தாது. லக்னத்தை அதிபதி வந்து லக்னாதிபதி வந்து குரு பார்வையில் இருக்கும்போது சிறு சிறு உடல்நிலைகள் கோளாறுகள் வந்திருந்தாலும் பயணங்கள் வந்திருந்தாலும் அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி விட்டுரும். ரெண்டில் இருக்கக்கூடிய ராகுவும் சனியும் கண்ணில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். வலது கண்ணில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். வலது கண் பார்வையில் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் உடனே அதை தீர்த்துக்கணும். அதுவே குடும்பஸ்தானமும் ஆகுது. உங்கள் பையன்கிட்ட, ஒய்ஃபுக்கிட்ட, அப்பா அம்மாட்ட தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை உண்டு பண்ணி விட்டுரும் மகர ராசி மகர லக்ன நேயர்களுக்கு. ஸோ அவங்கள்ட்ட சண்டை சச்சரவு வரும்போது அதை நீங்கள் கையாளும் விதம் எதாக இருந்தாலும் போஸ்ட்பான் பண்ணுங்க. ஒரு நாலு மாதம் போஸ்ட்பான் பண்ணுங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு அந்நிய மதத்தினர், அந்நிய தேசத்தினராலும் வேறு நாட்டைச் சேர்ந்தவர்களாலும் பெரிய தன வருவாய் ஏற்படுத்துவார். ஒரு கிறிஸ்டினாக இருந்தால் ஒரு ஹிந்து மூலமாக, முஸ்லீம் மூலமாக பெரிய பெரிய பண வருவாயை இந்த நேரத்தில் தான் கொடுப்பார், வக்ரமாக இருக்க நேரத்தில். ஸோ மகர ராசி நேயர்கள் வீட்டு உறவையும் வருவாயையும் சரியாக கையாள வேண்டும். பெரும் பணம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது வக்ர நேரத்தில். தனஸ்தானத்தில் இருக்க வக்ரமா இருக்க நேரத்தில் பெரும் பணத்தை நம்ம கொடுத்தோம்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால எலும்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகளை மகர ராசி ஜென்ரலாகவே மகர லக்னம் மகர ராசிக்கு போன்ஸ் வந்து எப்பவுமே வீக்காக இருக்கும். ஜென்ரலாக மற்றவங்களோட கொஞ்சம் போன்ஸ் வீக்காக இருக்கும். ஸோ அதனால அவங்க வந்து விழுகிறது, கையை ஊன்றது, பாத்ரூமில் போய் இடிச்சுக்கிறது, இது மாதிரிலாம் நடக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க இருந்தால் நீங்கள் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். சனி பிரீத்தி செஞ்சால் நலம். வணக்கம்.